Hello everyone. So காமனாக என்ன ஒரு கொஷின் பேரண்ட்ஸ் கேட்குறது வந்து, சிப்ளிங்ஸ்குள்ளே நிறைய வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஸோ ஒரு குழந்தை ஒரு 3 வயசு, இன்னொன்று ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுட்டு உடனே கடிச்சிடுறாங்க. ஸோ சிப்ளிங் பைட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சிப்ளிங் பைட்ஸ் பொறுத்தவரை குழந்தைங்களோட அந்த பைட் சைட்டில் வந்து ஏதாவது ஸ்கின் ப்ரீச் ஆகிருக்குதா, எதுவும் பிளட் எதுவும் வருது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் வந்து நல்ல டேப் வாட்டரில் சோப் போட்டு அதை வாஷ் பண்ணணும். ஸோ அந்த பல்லில் இருக்கிற ஒரு சில இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த பைட் சைட்டில் எதுவும் இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஸோ இது இல்லாமல் TT இன்ஜெக்ஷன் போடணுமா அப்படிங்கிறது முக்கியமாக பேரண்ட்ஸ் கேட்குறது. ஸோ நீங்கள் ரொட்டீன் ரெகுலர் ஷெட்யூல் ஆஃப் வேக்சினை வந்து கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா டோஸ் ஆஃப் TT வந்து கண்டிப்பாக தேவை கிடையாது. இதுக்கு முக்கியமாக அந்த 4 to 6 years டைமில் ஒரு DPT booster dose ஒன்று வரும். ஸோ அதை கரெக்டாக கவர் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கிட்டால் போதும். இது தவிர ஸோ அந்த பைட் சைட்டில் ஸ்லோவாக நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது ரெட்னஸ் ஆகுது, ஸ்வெல்லிங் ஆகுது, ஸோ அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் சைன்ஸ் எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் எதுவும் ஸ்டார்ட் பண்ணுமான்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். Thank you.